ஹாய் மக்களே, ஃபேஸில் ஃபேஸ் க்ரீம் அப்ளை பண்ணிட்டு சும்மா வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் தாங்க விட்டுருந்தேன். என் ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா க்ளோவாக பார்க்க செம்மையாக இருக்குது. தண்ணி கூட இன்னும் போகவே இல்லைங்க. ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்து நிற்கிறேன். எப்படி இருக்கு பாருங்க, என்னுடைய ஃபேஸ் நல்லா பிரைட் ஆயிடுச்சு. உங்களுக்கு முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு ஆனாலும் கூட உங்கள் ஃபேஸில் வந்து எந்த சுருக்கங்களுமே வராது. இந்த மாதிரி உங்கள் ஸ்கின் வந்து நல்லா க்ளீன் அண்ட் கிளியரான ஸ்கின்னாக இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஃபேஸ் க்ரீம் தான் இன்னைக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டெய்லி நைட்டு நீங்கள் படுக்க போகிறச்ச மட்டும் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு படுத்தா போதும். காலையில் எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேஸ் வந்து ரெண்டு நாள்லேயே இந்த மாதிரி மாறிடுங்க. இது வந்து நான் ஒரு டைம் மட்டும் தான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஃபேஸ் எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு பாருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஸ் க்ரீமை வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம், எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணிருக்கோம் அப்படின்றது தெரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த ஃபேஸ் க்ரீமை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போறோம், எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போறோம், எப்படி நமக்கு போகுது அப்படின்றது நம்ம பார்த்துருந்தலாம்.
இப்போ நம்ம வந்து க்ரீம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்க. அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பப்பாளி பழம் தான் எடுத்திருக்கோம். இந்த பப்பாளி பழத்தை நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸை வந்து நல்லா எக்ஸ்போலியேட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா ஸ்கின்னை வந்து லைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணியும் கொடுக்கும். அந்தளவுக்கு இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால. அந்த பப்பாளி பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பகுதி மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இதில் தோல் இடு தோல் இல்லாமல் இந்த மாதிரி பழுத்த பல்ப்பை மட்டும் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து சூப்பரான ஒரு க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு பல்ப் எடுத்துட்டோம். இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சம் கூட தண்ணியெல்லாம் இதில் வந்து சேர்த்துடவே கூடாது. ஆல்ரெடி இது வந்து ஜூஸியாக தான் இருக்கும். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கோம், கலர் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பழுத்த பழமாக எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வந்து கலர் கொடுக்கும். நார்மலாகவே டெய்லி நம்ம பப்பாளி பழம் எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா, அதாவது இன்டேக்காக எடுத்துக்கிட்டு இருந்தாலும் நல்லா ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா நம்ம ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம அரைச்ச பப்பாளி விழுதை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டாலே இந்த க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தாராளமாக போதுங்க. பப்பாளி பழம் நல்லா நைஸாக நீங்கள் அரைச்சி எடுக்கணும். கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து ஒரு முக்கியமான ஆயிலை வந்து நம்ம சேர்த்து தான் இந்த க்ரீமை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஆயில்னு சொல்லப்போனால் எல்லார் வீட்லேயுமே இருக்க வந்து கோகோனட் ஆயில் தாங்க இருக்கும். அந்த கோகோனட் ஆயில் தான் நான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாதாம் ஆயில் எடுத்துக்கலாம், ஆல்மண்ட் ஆயில் எடுத்துக்கலாம், எது வேணாலும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு இருபத்தஞ்சி மில்லி அளவுக்கு நான் ஆயில் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஆயில் வந்து கொஞ்சம் சூடான உடனே இந்த பல்ப்பு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பப்பாளி பல்ப், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு அடி பிடிச்சிடக்கூடாது. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா வந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வர்ற அளவுக்கு இதை வந்து நம்ம சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். இல்லாட்டா உங்களுக்கு வந்து க்ரீம் வந்து கெட்டு போயிடும். கெட்டு போகாமல் இருக்கணும்னா நல்லா வந்து ஹீட் படுத்தணும். இதை வந்து ஒரு டூ மினிட்ஸ் அல்லது த்ரீ மினிட்ஸ் ஆகுது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் திக்காக தெரியும். அதுக்கப்புறமேட்டு தனியாக ஆயில் வந்து பிரிஞ்சு வரும் பாருங்கள். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிரிஞ்சு வருது பாருங்கள். கலர் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பப்பாளி பழத்தில் இருக்க எசன்ஸ் எல்லாமே இந்த ஆயிலில் இறங்கி இந்த ஆயிலோட கலரே அப்படியே சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு எல்லோ கலரில் நமக்கு வந்துருங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியாக இருக்குது. ஆனால் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு இதை வந்து சூடுபடுத்தி எடுத்துக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. லோ ஃப்ளேம்லேயே கண்டிப்பாக வச்சு இதை வந்து ரெடி பண்ணுங்கள். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும், கருகிடும். அப்போ அதனுடைய பதம் வந்து நமக்கு கெட்டு போயிடும். அதனால் கரெக்டான ஒரு அளவில் நம்ம எடுத்துக்கணும். இந்த க்ரீமை வந்து நம்ம கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணோம்னா ஒன் மந்த்துக்கு தாராளமாக இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் மாதம் ஒரு தடவை மட்டும் இந்த க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணால் போதும். நல்ல ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு நல்லா இந்த ஆயிலோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் நமக்கு ஈவனாக ஒரே மாதிரி அந்த எசன்ஸ்லாம் இறங்கி நமக்கு நல்லா ஆயில் பிரிஞ்சு வரும். இந்த ஆயில் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பாருங்கள், இப்போ கலர் எந்த அளவுக்கு நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் டார்க் கலரில் வரணும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு நீங்கள் டீ வடிகட்டிலாம் எடுத்து ஃபில்ட்ரு பண்ண வேண்டாம். நல்ல கிளாத்தாக எடுத்து போட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நான் ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு நைஸ் கிளாத் எடுத்துகிட்டு அதில் எல்லாத்தையும் உள்ளே போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா இந்த ஆயில் மட்டும் கரெக்டாக தனியாக கிடைக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன். ஃபில்டரில் வடிகட்டுறதோட இந்த மாதிரி கிளாத் போட்டு வடிகட்டினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த ஆயில் மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த பிழிஞ்சோம்னா சூப்பராக நமக்கு ஆயில் வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். நான் கூட கொஞ்சம் ஹீட்டாக தான் இருக்குது, அதுலேயே நான் பிழிஞ்சிட்டேன். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு இந்த ஆயில் வந்து கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இன்னொரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். பவுல் கொஞ்சம் பெரிய பவுலாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு க்ரீமாக கொண்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அல்லது மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா க்ரீம் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இது கூட வந்து விட்டமின் இ கேப்சூல் வந்து நான் ரெண்டு கேப்சூல் எடுத்துக்கிறேன். நீங்கள் ரெண்டுக்கு மேலே கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டை மட்டும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா க்ரீம் அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதனால் அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நான் ரெண்டு விட்டமின் இ கேப்சூல் எடுத்துக்கிறேன்.
இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணும்பொழுதே நமக்கு நல்லா ஒரு க்ரீம் மாதிரி வரும் பாருங்கள். எப்படி வருது பாருங்கள். இப்போ நல்லா இந்த க்ரீம் மாதிரி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பப்பாயா ஆயிலை வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்படியே தூக்கி எல்லாம் ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு தேவைப்பட்டதால் நம்ம ஃபுல்லாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு தான் நம்ம கையில் மிக்ஸ் பண்ண முடியும். பிளெண்டர் இருந்தால் கூட தாராளமாக நீங்கள் பிளெண்ட் பண்ணி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கையிலேயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படியே உங்களால் முடியலன்னா இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். நம்ம மிக்சியில் வச்சு ஓட்டும் பொழுது நல்லா ஒரு ப்ளஃபியாக நமக்கு வரும். கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதுக்காக நான் சொல்ல வரேன். இப்போ நம்ம மிக்சியில் தான் இது எல்லாத்தையுமே ஊற்றிட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். தேவைப்பட்டதுன்னா ஆயில் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நான் இருக்கிற ஆயில் எல்லாமே ஆட் பண்ணி நல்லாவே அரைச்சி எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் கிடச்சிருக்கு பாருங்கள். கலரே அப்படின்னு நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு நமக்கு. இதை வந்து பாட்டிலில் ஊற்றி நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ஒன் மந்த்துக்கு இது கெட்டு போகவே போகாது. அவ்வளோ ஒரு சூப்பரான க்ரீம்ங்க. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். என் ஃபேஸ் எந்த அளவுக்கு அப்ளை பண்ண உடனே சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஃபேஸில் வச்சுக்கிறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம செம்ம சூப்பரான ஒரு க்ரீம் தான் பப்பாளி பழத்தை வச்சு அவ்வளோ அருமையான க்ரீம் ரெடி பண்ணியிருக்கோம். செம்ம ரிசல்ட் கொடுங்க. இது ஆல்ரெடி நான் ஃபேஸில் வந்து ஒன் வீக்காக ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு இருக்கேன். ஃபேஸ் வந்து செம்ம பிரைட்டாக மாறுது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. இதை பாருங்க, நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம்னா இந்த க்ரீமை தான் நான் ஃபேஸில் ஒன் வீக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சிட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி வந்துடும். இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்னு அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சமாக லைட்டாக ஒரு ட்ராப் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும். நல்லா இந்த மாதிரி கையில் மாதிரி ஜெட்டில் லைட்டாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்கும். நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸில் இந்த க்ரீமை மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு போய் படுத்துருங்க. காலையில் எழுந்து பாருங்கள், உங்கள் ஃபேஸ் நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்லா பிரைட்டாகவும் பார்க்கறதுக்கு க்ளோவாகவும் இருக்குங்க. அப்ளை பண்ண உடனே நமக்கு தெரியும் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்கிறது எப்படி இருக்கு பாருங்க. ஃபேஸ் பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்கும். சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் தருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய வயசை வந்து ஒரு பத்து வயசு குறைஞ்சது போல உங்கள் ஃபேஸை வந்து மாற்றி கொடுக்கும். அவ்வளோ ஒரு எக்ஸலண்டான க்ரீம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது. பாருங்க எப்படி இருக்கு.
கண்ணை சுற்றி நல்லா பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இதை வந்து நம்ம ஃபேஸுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி கையிலையும் நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் கை கால் எங்கே வேணாலும் நீங்கள் இந்த க்ரீம் வந்து டெய்லி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ட்ரை ஆகாது, பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங் கொடுக்கும், க்ளோ கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா மாய்ச்சராக இருக்கும் உங்களுக்கு. ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஃபேஸ் மட்டும் இல்லை, கை கால் எங்கே நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த இடத்த நல்லாவே உங்களுக்கு பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஒரு சிலருக்கு நார்மலாகவே ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரையாக இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் கை காலெல்லாம் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கையிலலாம் சுருக்கங்கள் வரும் பார்த்தீங்களா, ஒரு சிலருக்கு அப்படியே வெடிப்பு வெடிப்பாக இருக்கும், அது எல்லாமே போயிடும். அதுவும் முக்கியமாக பனிக்காலங்களில் சொல்லவே வேணாம், ரொம்ப மோசமாக இருக்கும் நம்ம ஸ்கின்னு. அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு செம்மையாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும் ஃபேஸ். பாருங்கள், அப்ளை பண்ண உடனே எப்படி மாறி இருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. நான் ஒன் வீக்காக இதை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். நானே நினச்சி பார்க்க நிறைய பேர் கேட்டாங்க, என்ன அப்ளை பண்ணுறீங்க ஃபேஸுக்கு, ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்கே அப்படின்னு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போடுவாங்க. Thank you friends, bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.